ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு உங்களுக்கே தெரியும், பிரம்ம முகூர்த்தம். ஆமாங்க, இந்த பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி நிறைய பேர் வீடியோ போட்டிருக்காங்க. நிறைய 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 இருக்குது சொல்கிறதுக்கு. எல்லோரும் பார்த்துருப்பீங்க ஓரளவு நிறைய. ஓகே, சரி, இப்போ இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம என்னென்ன செஞ்சால் நமக்கு என்னென்ன வெற்றி பலன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஓகேங்க, எல்லாருமே வீடியோ போட்டிருக்காங்க பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி. அது எல்லாருக்கும் மேட்ச் ஆகுமா? எல்லாருக்கும் அதே மாதிரி நடந்திருக்கா? அதுதான் கேள்வி. இப்போ எங்கள் வீட்டில் ஒருத்தவங்க பால் ஊற்றுவாங்க, ஒரு பெரியம்மா. அவங்க பால் பீச்சணும் இல்லையா? காலையில் அவங்களுமே 4 மணிக்கு எழுந்திரிச்சு தான் அந்த பிரம்ம முகூர்த்தம் சொல்லக்கூடிய அந்த வேலையில் தான் மாட்டிலேருந்து பால் கறந்து ஊருக்கெல்லாம் போய் ஊற்றிட்டு வருவாங்க, பால் ஊற்றிட்டு வருவாங்க. ஓகே, பால் விற்கிறாங்க அவங்க வந்து. அவங்க ஒன்றும் எதையுமே சாதிக்கலையே, சாதிச்சிருக்காங்க. 4-5 பிள்ளைங்களை கட்டி கொடுத்துருக்காங்க. ஆனால் வீடு எதுவும் கட்டலைங்க. பிள்ளைங்களை பார்க்கவே சரியாக போச்சு. அப்போ பிரம்ம முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் எல்லாருமே ஆஹா ஓஹோன்னு பேசுகிறோமே, அப்போ எதுதான் உண்மை? நான் ஒன்று சொல்லட்டுமாங்க? நம்ம என்ன பண்ணாலும் நமக்கு விதியில் இருக்கணும். விதின்ற ரெக்கார்டில் அந்த பிராப்த கர்மா இருக்குது பார்த்தீங்களா, அதில் இருக்கணும். நம்ம நல்லா வருவோம், பிரம்ம முகூர்த்தத்தில் நீ இந்த வேலைலாம் செஞ்சால் நம்ம டாப்பில் போவோம் அப்படின்னு அந்த பிராப்த கர்மாவில் விதின்ற ரெக்கார்டில் கடவுள் வந்து எழுதியிருக்கணும். அப்போ தான் நமக்கு அது வேலை செய்யும். ஓகேவா? இது வந்து எல்லாருக்குமே வேலை செய்யாது. விதி இருக்கணும், நம்ம வாங்கி வந்த வரம் அப்படி இருக்கணும். அப்போ தான் எதுவுமே நடக்கும். விதிப்படி தாங்க எதுவுமே நடக்கும். இதில் பிரம்ம முகூர்த்தம், அந்த முகூர்த்தம், இந்த முகூர்த்தம் அப்படின்னா இப்போ கதை சொல்லலாம் நிறைய. பிரம்ம முகூர்த்தத்தில் இது பண்ணால் இது நடக்கும் அப்படின்னு. உண்மைதான். அதாவது இப்போ நீங்கள் சைக்கிள் வந்து ஓட்டிகிட்டு போகிறீங்க இல்லையா, சைக்கிள் வந்து மேட்டில் ஓட்டிகிட்டு போகிறதுக்கும் சறுக்கில் ஓட்டிகிட்டு, சறுக்குலனா நீங்கள் பெடல் போட தேவையில்லை, சறுக்கிட்டு தானாக சைக்கிள் வந்துடும். மேட்டில் ஓட்டினா நம்ம பெடல் போடணும். அப்போ இந்த மற்ற நேரங்கள்லாம் மேடில் ஓடுற மாதிரி பிரம்ம முகூர்த்தம்ன்றது நம்ம சறுக்கில் உட்காந்துருக்க மாதிரி, அதுவே நம்மளை தானாக கூட்டிகிட்டு போயிடும். அதெல்லாம் உண்மைதான். ஆனால் ஓரலாக பார்த்தோம்னா நமக்கு விதி என்ன எழுதியிருக்கோ அதுதான் நடக்கும். தலைகீழாக நின்றாலும் தலையில் எழுதியது நடந்தே தீரும். பெரியவங்களுடைய கூற்று இது. நம்ம விதி எதுவோ அதுதான் நடக்கும். மற்றபடி அது இது இது என்ன அதெல்லாம் சொல்லலைங்க, சரிங்களா? அதாவது இது எல்லாமே வந்து மக்களை வந்து பூஸ்டப் பண்ணுறதுக்காக, உங்களுக்கு ஒரு உற்சாகத்தையும் உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனையும் கொடுக்கறதுக்காக தான் இந்த வீடியோ கண்டென்ட்டு நிறைய அது இதெல்லாம். ஓகேவா?
பேசுகிறதுக்கு நல்லாயிருக்கும், கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த கேட்ட சமயத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல வைப்ரேஷன் வரும், ஒரு நல்ல எண்ணங்கள் வரும். அதுக்காக தான் இது எல்லாமே, ஓகேவா? மற்றபடி நீ இது பண்ணால் இது நடக்கும் அப்படின்லாம் கிடையாது. ஆமாம், நான் இதை பண்ணேன், இந்த டைமில் நான் இதை பண்ணேன், எனக்கு இது நடந்துச்சுன்னா உனக்கு அது விதிப்பா, உன் விதியில் எழுதியிருக்கு இந்த மாதிரி பண்ணால் நீ ஜெயிச்சிருவ அப்படின்னு, சரிங்களா? விதியை பேஸ் பண்ணி தான் இங்கே எல்லாமே நடக்கும், சரிங்களா? அப்போ விதி எதை பேஸ் பண்ணி நடக்குது? நீ போன ஜென்மத்தில் நடந்த உன்னுடைய நீ செஞ்ச பாவங்கள் கர்ம வினைகளை பேஸ் பண்ணி தான் விதியே இங்கே வந்து பேஸ் ஆகுது, சரிங்களா? அப்போ புரிஞ்சுக்கோங்க. அப்போ இங்கே ஒவ்வொன்றுக்குமே நடக்கிறதுக்கு காரணக்கர்த்தா வந்து நம்ம தான், கடவுளோ வேறு யாருமே கிடையாது, சரிங்களா? நீ கெட்டவன்னா நீ கெட்டவன்ற அவன் சொன்னால் அது கரெக்டாயிருமா? கிடையாது. நீ கெட்டவன் என்று இந்த பிறவியில் உனக்கு கொடுக்கப்பட்டது, அதை நீ ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், நீ அதை அனுபவிச்சு தான் ஆகணும், சரிங்களா? ஓகே. மற்றபடி பிரம்ம முகூர்த்தம் அப்படி இப்படிலாம் எதுவும் கிடையாதுப்பா. இறைவனுக்கு எதுப்பா பிரம்ம முகூர்த்தம்? இறைவனை பார்க்குறதுக்கோ இறை செயல்களை செய்கிறதுக்கோ ஒரு நல்ல விஷயம் பண்ணுறதுக்கு முதல் எதுக்கு பிரம்ம முகூர்த்தம்? நான் சொல்கிறது தான், பூமியே இங்கே சுற்றிக்கிட்டு இருக்குது, இதில் எங்கே பிரம்ம முகூர்த்தம் ஒன்று இருக்குதுன்னு நான் கேட்குறேன் நான், சரிங்களா? அதாவது நல்ல விஷயங்களை செய்கிறதுக்கு எந்த முகூர்த்தமும் தேவையில்லை, எந்த ராவு கால யமகண்டம் எதுவுமே தேவையில்லை. நல்ல விஷயம் செய்கிறியா, நல்ல விஷயம் பார்க்குறியா, நல்ல விஷயம் கேட்குறியா, அதுக்கு நேரமே ஒரு தடை கிடையாதுங்க. நாளும் போலும் நலிந்தோர்க்கு இல்லை, பெரியவங்களுடைய கூற்று இது வந்து, நாளும் போலும் நலிந்தோர்க்கு இல்லை, நல்லதை செய், சரியா? ஒன்றை செய், அதை இன்றை செய், அதுவும் நல்லதே செய்ன்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதனால் பிரம்ம முகூர்த்தம், இந்த என்னது குபேரமன் என்னது என்னமோ சொல்லுவாங்களேங்க, மைத்திர முகூர்த்தம், குபேர முகூர்த்தம், லட்சுமி முகூர்த்தம் அப்படிலாம் எதுவும் கிடையாதுங்க. இது எல்லாமே மனுஷங்களாக வகுத்து வச்சுக்கிட்டது தான், சரிங்களா? இறைவன் எதுவுமே வகுத்து வைக்கலை. இறைவன் வந்து எதுக்குமே கட்டுப்பாடு விதிக்கவே இல்லை. இறைவனும் சரி, சித்தர்களும் சரி, ஞானிகளும் சரி, மகான்களும் சரி, யாருமே எதுக்குமே எந்த கட்டுப்பாடுமே போடலை. கட்டுப்பாடு போட்டுக்கிட்டது எல்லாமே மனுஷங்க தான், சரிங்களா? இதை முதல் புரிஞ்சுக்கோங்க. நான் எவ்வளோ தான் சொல்கிறதுன்னு எனக்கும் தெரியலை. இதெல்லாம் புரிஞ்சுக்கிறாமே நீங்களே ஒரு இதுக்குள்ளே போய் கமிட் ஆகிக்கிறீங்க. ஓ, இது இப்படி தான், இது இப்படி தான், அது அப்படி தான், இப்படி தான் அப்படின்னு. அப்புறம் அந்த டைமில் அது நடக்கலைன்னா மனசு கஷ்டமாக, அபசகுணம் சகுனம் இதெல்லாம் நம்மளாக வச்சுக்கிறது தாங்க, நம்ம எடுத்துக்கிறது தான். நல்ல சகுனம்னு நினச்சா நல்லது, அபசகுனம்னு நினச்சா எல்லாமே நம்மளோட எண்ணத்தின் அடிப்படையில் தானே எல்லாமே அமைஞ்சிருக்கு. நம்ம எடுத்துக்கிற நம்மளோட எண்ணம் தான் எல்லாத்துக்குமே காரணம், சரிங்களா? அதனால் நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள், நல்ல பார்வைகள், நல்ல சிந்தனைகள் இதுவே எல்லாருக்கும் இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் இறைவன்கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கிறேன், சரிங்களா? ஓகே, பாய். நம்ம நாளைக்கு வேறு வீடியோவில் பார்ப்போம். பாய் பாய் பாய்.